நமஸ்காரம். திருக்கோயில் சேனலுக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்றைய நம் வீடியோவில் ஆயிரம் ஆண்டுகள் கடந்து கூட ஆன்மீக உலகில் தனித்துவ சக்தியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் ஒரு தெய்வீக பழக்கத்தை பற்றி தான் பேசப்போகிறோம். ஸ்ரீராமஜெயம், அதை எழுதும் நன்மைகளை பற்றி. பல முனிவர்கள், சித்தர்கள், பக்தர்கள் தொடர்ந்து செய்து வரும் இந்த ஜப எழுத்து முறையில் எழுதுபவரின் மனம், உடல், வாழ்வு ஆகிய அனைத்திலும் நன்மை பரவுவதாக நம்பப்படுகிறது. இந்த ஸ்ரீராம ஜெயம் என்கிற வார்த்தையை முதல்ல உச்சரித்தது ஆஞ்சநேயர். அது சீதாதேவியிடம் சொல்கிறார். ராம ராவண யுத்தத்தில் ஜெயிக்கப் போவது ஸ்ரீராமர்தான் என்று சீதாதேவிக்கு எடுத்துரைக்கும் வகையில் சொல்லப்பட்ட ஒரு நாமம் இது. தன்னோடு ஒவ்வொரு மூச்சு இழுக்கும் பொழுதும் விடும் பொழுதும் ஸ்ரீராம ஜெயம் என்கிற நாமத்தை ஜெபித்து கொண்டே இருந்தாராம் ஆஞ்சநேயர். அப்பேற்பட்ட ஆஞ்சநேயர் ஜெபித்து கொண்டிருந்த அந்த நாமத்தின் பலன்கள் என்னது? இதை சாதாரண ஜனங்களான நாம ஜெபிப்பதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னது என்பது பார்க்கிறோம். இந்த வீடியோவுக்குள் போவதற்கு முன் என்னுடைய சேனல் இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்கள். ஆஞ்சநேயர் சொன்ன ஒரு நாமம் என்கிறதுனாலேயே இதற்கு ஒரு அபூர்வமான சக்தி இருக்கிறது. எல்லா விதமான தடையையும் நீக்கக்கூடின அபூர்வ சக்தி வாய்ந்த ஒரு நாமம்தான் ஸ்ரீராமஜெயம். குழந்தைகளின் படிப்பில், அதே மாதிரி உங்கள் வேலையில், தொழிலில், பிஸ்னஸில், அப்படி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏரியாவில் என்னென்ன தடைகள் இருக்கிறதோ அந்த தடைகள் எல்லாமே வந்து இல்லாமல் போய்விடுகிறது. சாதாரணமாக எல்லோரும் ஸ்ரீராமஜெயம் எழுதி நாம் பார்த்திருக்கிறோம். இது எதனாலே என்று கேட்டால், உங்களுடைய எல்லா இந்திரியங்களும் எழுதுவதன் மூலம் உங்கள் கண் பார்க்கிறது, உங்கள் கை எழுதுகிறது, உங்கள் மனம் அந்த வார்த்தையில் இருக்கிறது. அதனால் ஸ்ரீராம ஜெயத்தை பொறுத்தவரையிலும் எழுதுவது ரொம்பவும் சிறந்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு லிகித ஜபம் என்கிற பெயரும் சூட்டியிருக்கிறார்கள் நம்ம முன்னோர்கள். லிகிதம் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் எழுதுவது. எழுதக்கூடின ஒரு ஜப முறையை தான் லிகித ஜபம் என்று சொல்கிறோம். எவர் ஒருவர் இந்த ஸ்ரீராம ஜெயம் என்கிற நாமத்தை பக்தியுடன் எழுதுகிறாரோ அவருக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் நீங்கி சக்சஸ் என்பது அவரை நோக்கி வரும் என்பது நிச்சயம் என்று புராண நூல்கள் சொல்கிறது. இதே மாதிரி எந்த ஒரு ஜபத்தையும் நீங்கள் எழுதி வருவதன் மூலம் அதன் பலன் இரட்டியாக கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீராம ஜெயம் எழுதி வரும் தம்பதியினருக்கு வாழ்க்கையில் எல்லா வேற்றுமைகளும் நீங்கி ஒற்றுமையுடன் குதூகலத்துடன் ஒரு வாழ்வு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இது ஒரு பரிகாரமாகவே தம்பதியினருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உமாமகேஸ்வர ஸ்தோத்திரம் நான் இதற்கு முன்னாலேயே சொல்லியிருக்கும் உமாமகேஸ்வர ஸ்தோத்திரம், அதே மாதிரி இந்த ஸ்ரீராமஜெயம், இது இரண்டும் தம்பதியினருக்குள்ள ஒரு அந்யோன்யத்துடன் இருக்கிறதுக்கு ரொம்பவும் உதவும் என்று நம்பப்படுகிறது. அதே மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு நடுவில் வரக்கூடிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதை மாற்றுவதற்கும் இந்த ஸ்ரீராமஜெயம் எழுதுவது உதவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் நினைத்த ஒரு விஷயம் நடக்க வேண்டும், ஒரு சாதிக்க வேண்டும் என்றால் அதற்காகவும் இந்த ஸ்ரீராமஜெயத்தை இத்தனை நாள், ஒரு மண்டல காலம் இல்லை இத்தனை முறை எழுதுவது ஒரு குறிக்கோளாக வைத்துக்கொண்டு எழுதி அந்த விஷயத்தை தன்னுடைய ஆசையை நிறைவேற்றி கொண்ட பக்தர்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயரை வழிபடுவர்கள் கண்டிப்பாக இந்த ஸ்ரீராமஜெயம் எழுதி கொள்வது ரொம்பவும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்ரீராமஜெயத்தை நீங்கள் எப்படி எழுத வேண்டும் என்பது நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்கும். இது ரொம்பவும் சாதாரணமாக நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் எழுதி கொள்ளலாம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் எழுதி கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் மனதில் ஏதாவது ஒரு சங்கல்பம் வைத்து கொண்டு நீங்கள் எழுதுகிறீர்கள் என்றால் அதற்காக ஒரு நேரத்தை டெடிகேட் பண்ணி அந்த நேரத்தில் உட்கார்ந்து பக்தியுடன் ஸ்ரத்தையுடன் நீங்கள் எழுதலாம். இல்லை உங்களுக்கு மனதிற்கு எந்த விதமான, இது ஒரு விதமான தியானமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னால் அந்த எழுதும் பொழுது உங்களுடைய மனம் வேறு எங்கேயும் போகாமல் அந்த சுவாமியின் பேரில் மட்டுமே நிற்கும். இது ஒரு விதமான தியானம். ஸ்ரீராமஜெயம் எழுதுவதற்கு ஒரு புதிதாக ஒரு நோட்டு வாங்குவது தான் உத்தமம். சாதாரணமாக குழந்தைகள் படித்த புஸ்தகத்தில் ஏதாவது மிச்சம் பேஜஸ் இருந்தால் நம்ம அதில் எழுதுவோம். அது அந்த மாதிரி எழுதுவதை விட இந்த ஒரு புதிய நோட் புக்காக வாங்கி அது நாலு பக்கமும் மஞ்சள் தடவி சுவாமி இடத்தில் வைத்து பூஜா முறையில் வைத்து அதற்கு பின் ஒரு நல்ல நாளாக பார்த்து எழுத ஆரம்பிக்கலாம். என்னைக்கு வேணுமானாலும் எழுத ஆரம்பிக்கலாம். ஆனால் நவமி அன்றோ இல்லை ஏகாதசி அன்றோ ஆரம்பிப்பது விசேஷமானது. அந்த புதிதாக வாங்கின புஸ்தகத்தில் முதல் பேஜில் ஓம் என்று எழுதவும், அதற்கு கீழே ஸ்ரீ என்று எழுதவும், அதற்கு பின் உங்களுடைய அப்பா அம்மா பெயரை எழுதி மானசீகமாக அவர்களிடமிருந்து ஆசீர்வாதத்தை வாங்க வேண்டும். அதற்கு பின் உங்களுடைய குரு யாராவது இருந்தால் அந்த குருவின் பெயரையும் எழுதி அவரிடமிருந்தும் மானசீகமாக ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு பின் உங்கள் குலதெய்வம் யாரோ அந்த குலதெய்வத்தின் பெயரையும் எழுதி குலதெய்வ அனுகிரகத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பின் ஸ்ரீராம ஜெயம் என்று எழுத ஆரம்பிக்கலாம். முதல் நாளன்று மட்டும் குளித்து சுத்தமாகி விளக்கேற்றிவிட்டு அந்த புஸ்தகத்தில் இதெல்லாம் எழுதி ஆரம்பிக்கலாம்.
கொஞ்சம் நம்பர் எழுதினால் கூட அது நிதானமாக பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் செய்வது ரொம்பவும் முக்கியம். அவசர அவசரமாக ஏதோ ஒரு வேலையை முடிப்பது போல இது எழுதி கொள்ள வேண்டாம். நீங்கள் ஒரு பேஜ் உங்களால் முடிக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, பத்து நாமம் எழுதினாலும் அந்த பத்து நாமம் பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் எழுதினால் மட்டும் போதுமானது. ஒவ்வொரு தடவை எழுதும் பொழுதும் சீதாதேவியுடனும் ஹனுமான் சுவாமியுடனும் இருக்கக்கூடிய ஸ்ரீராம சுவாமியை மனதில் விஷுவலைஸ் பண்ணி தியானம் பண்ணினதற்கு பின் எழுதவும். ஒவ்வொரு தடவை எழுதும் பொழுதும் உங்கள் மனதிலும் அந்த ஸ்ரீராம ஜெயம் என்ற ஜபம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். டிவி பார்க்கும் பொழுதோ இல்லை வேற யாராவது பேசி கொண்டிருக்கும் பொழுதோ மெக்கானிக்கலாக எழுதுவது அவ்வளவாக சிறந்ததில்லை. அதற்காக ஒரு தனியாக ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கிக்கோங்க. அதற்கு பின் அந்த நேரத்தில் ஸ்ரத்தையுடன் எழுத வேண்டும். எழுதுகிற மஷி நீல மஷியாக இருந்தால் ரொம்பவும் நல்லது. எழுதி முடித்த பிறகு அந்த புஸ்தகத்தை நீங்கள் ஸ்லோக புஸ்தகங்களுடன் வைக்கலாம். இல்லை கோவிலில் குங்குமம் விபூதி கட்டுவதற்கு நாளாக அந்த பேப்பரை கட் பண்ணி நீங்கள் கோவிலிலும் வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் நிறைய பேர் வந்து ராமர் கோயில் எங்கெங்கே கட்டுற கட்டுகிறார்களோ அங்கே வந்து இந்த ஸ்ரீராமஜெயம் எழுதின புக்குகள் வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி கலெக்ட் பண்ணுகிற ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷன் தெரியும் என்றால் எழுதி அவர்களிடம் கொடுக்கவும். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்க நானும் பிரார்த்தனை செய்கிறேன். இன்னும் ஒரு பயனுள்ள தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.